முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே முப்பதாம் தேதிக்கு பிறகு சனி மற்றும் புதன் உருவாக்கும் அர்த்த கேந்திர ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் பயணிப்பார். சனி பகவான் மகரம் மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். தற்பொழுது சனி பகவான் குரு பகவானின் ராசியான மீன ராசியில் பயணித்து வருகிறார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அதே சமயம் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் இவற்றின் காரணியாக இருக்கக்கூடியவர். மிதுன மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். தற்பொழுது புதன் மேச ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் மே முப்பதாம் தேதி புதனும் சனியும் ஒருவருக்கொருவர் நாற்பத்தி ஐந்து டிகிரியில் இருப்பதால் அர்த்த கேந்திர ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே தெரியும். அதில் சில ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வேளையிலும் நல்ல வெற்றியை பெறுவதோடு திடீரென நிதி நன்மைகளையும் பெறப்போகின்றனர். இப்பொழுது சனி புதன் உருவாக்கும் அர்த்த கேந்திர யோகம் காரணமாக மே முப்பதாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி புதனால் உருவாகும் அர்த்த கேந்திர ராஜயோகம் காரணமாக மே முப்பதாம் தேதிக்கு பிறகு சிறப்பான பலன்கள் அனைத்தும் உருவாக இருக்கிறது. முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்களுடைய நிலுவையில் இருந்த அனைத்து வேலைகளும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நடக்க ஆரம்பிக்கும். நிதி நிலைமையானது சீரும் சிறப்பாக இருக்க போகுது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நல்ல வரவானது ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமா கடன் தொல்லையில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். முக்கியமா பணிபுரிபவர்கள் சிறப்பான ஒரு நன்மையை பெறக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. அதுவும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது.
வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் கிடைக்கலாம். முக்கியமாக குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் சீரும் சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல ஒரு வெற்றியை இந்த நேரத்தில் பெறக்கூடும். வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. சனி மற்றும் புதன் இரண்டும் சேர்ந்து உருவாக்க இருக்கும் இந்த அர்த்தகேந்திர ராஜ யோகம் காரணமாக உங்களுடைய நிதி பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. ராகுவும் அதாவது புதனும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கின்றனர். சனி மற்றும் புதன் உருவாக்கும் அர்த்தகேந்திர ராஜ யோகம் காரணமாக அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் புதனால் உருவாகும் அர்த்த கேந்திர ராஜ யோகமானது பலவிதமான அதிர்ஷ்டத்தை தேடித்தர இருக்கிறது. மே முப்பதாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அதுவும் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். குடும்பத்தினர் மற்றும் வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் அதிக அளவில் கிடைக்கப் போகுது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டம் அதிகரித்து காணப்படும். புதிய வீடு, வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் இக்காலகட்டத்தில் உங்களுடைய அந்த ஆசையானது நிறைவேறும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதுடன் ஆரோக்கியம் சீரும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவர்கள் மீது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். இதனால் பல முக்கியமான வேலைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிய ஆரம்பிக்கும். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. மீன ராசி அன்பர்களை, நீங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க உங்க வாழ்க்கையில இப்பேற்பட்ட மாற்றங்கள் நடக்குமாங்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சனி மற்றும் புதன் உருவாக்கும் அர்த்த கேந்திர ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு மே முப்பதாம் தேதிக்கு பிறகு சனி மற்றும் புதனால் உருவாகும் அர்த்த கேந்திர ராஜயோகம் காரணமாக ஊடகம், மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக அமைய இருக்கிறது. பல நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் நீங்க பெற போறீங்க. அதிர்ஷ்ட கதவு திறப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றி அனைத்துமே கிடைக்கும்.
தகவல் தொடர்புடன், அதாவது முக்கியமாக நல்லது தகவல் தொடர்புகள் அனைத்துமே நடக்க ஆரம்பிக்கும். பணிபுரிபவர்கள் நிறைய வெற்றிகளை இந்த நேரத்தில் பெறக்கூடும். முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் தானாக உங்களை தேடி வர இருக்கிறது. வேலை தொடர்பான குறுகிய பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த பயணம் நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை தரும் வகையில் இருக்கக்கூடும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கலாம். குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். முக்கியமா வீட்டினுடைய சூழலானது மகிழ்ச்சியாக இருக்கும். நீண்ட நாட்களாகவே கடகராசி அன்பர்களே பல வருடங்களாக படாத கஷ்டத்தை எல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்துட்டு வரீங்க. ஒரு வெற்றியை நோக்கி நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வெற்றி கூடிய விரைவில் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் உங்களை பல விஷயத்துல அடுத்தடுத்து அவமானத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது முக்கியமா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பண ரீதியாக பல கஷ்டங்களை நாளுக்கு நாளும் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. முக்கியமா உங்களுடைய பத்து வருட கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கி அதாவது தொடங்கிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இப்பொழுது மே முப்பதாம் தேதிக்கு பிறகு சனி மற்றும் புதனால் உருவாக இருக்கும் அர்த்த கேந்திர ராஜயோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில ராஜயோகம் உருவாகி கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. அவ்வளவு மாற்றங்கள் நடக்க போகுது. தொழில் ரீதியாக சொந்தமாக தொழிலை செய்து கொண்டு இருந்தாலும் சரி, பல பிரச்சனைகளை தேவையில்லாத ஒரு நபரால நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வரப்போகுது. முக்கியமா உங்களுக்கு பல விதத்தில் வந்து நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. முக்கியமா ராஜயோகம் உருவாக போகுது. அந்த ராஜயோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில நீங்க பட்டு வந்த பண கஷ்டம், தனிப்பட்ட பிரச்சனைனாலும் சரி, குடும்ப பிரச்சனைனாலும் சரி, எல்லாத்திற்கும் ஒரு முடிவு, ஒரு தீர்வு வரப்போகுது. இந்த சனி மற்றும் புதன் உருவாக்கும் அர்த்த கேந்திர ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து ராஜயோகம் உருவாகி கோடி கோடியாய் பணமழையானது தற்பொழுது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது மீன ராசி, மூன்றாவது கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிதி ரீதியாக, தொழில் ரீதியாக பல நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.